ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் மே மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குதோ நடக்க இருக்குமோ அது எல்லாமே கிரகநிலைகளை சார்ந்தே தாங்க நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் குறிப்பிடத்தக்க கிரகங்கள் அப்படின்றது நிறைய கிரகங்கள் காணப்பட்டாலுமே கூட முழு சுப கிரகம் அப்படின்னா அது குரு பகவானை தான் சொல்லுவோம். அந்த குரு பகவான் மே மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து நமக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சிகளானது 12 ஆண்டுகளுக்கு பிறகு தாங்க நடக்குது. அதனால் மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு மாறக்கூடிய குரு பகவான் நிறைய பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்களும் வந்து பயிற்சி அடைகிறாங்க. இதனால் குடும்பம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களானது கிடைக்கும், கூடவே மேசராசி அன்பர்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, அவங்க அடையக்கூடிய பலன்களை பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே மாதத்தில் நடக்க இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மே மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. மே 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு மாறுறாரு. மே 19ஆம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காரு. மே மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறாங்க. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை மேசராசி என்பவர்கள் கண்டிப்பாக அடைய போகிறாங்க. அப்படி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் அடைய போகிறாங்கன்றதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவானது அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே யாரெல்லாம் மேசராசியை உடையவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மேசராசியானது காணப்படுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மேசராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவே அற்புதமான மாதம். மே மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ராசியில இருந்து குரு பகவான் விலகுறாருங்க. இதனால வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுது. வெளியூர் போகணுமா, வெளிநாடு போகணுமா, இது போல விருப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிர்ஷ்டகரமான காலமாகவே காணப்படுது. உங்களுடைய முன்னேற்றங்கள் அனைத்தும் திருப்திகரமானதாகவே இருக்குங்க. உங்களுக்கு புகழ், விளம்பரம் போன்றவை எல்லாம் கிடைக்கும். பணியிடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, பொறுப்புகள் அனைத்தையும் வந்து உங்களால் நிறைவேற்றி நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்க்கலாங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களும் வந்து மாற்றம் பெறுது. இதன் மூலமாகவும் மேசராசி என்பவர்கள் மிகப்பெரிய அற்புதமான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க.
அதாவது எந்த ஒரு காரியத்திலுமே நேர்மையும் உண்மையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். அப்படிப்பட்டவங்க எப்போதுமே கடுமையாக உழைக்கக்கூடியவர்களும். அதாவது கடுமையாக உழைக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு மட்டும் இவங்க எப்பயுமே வந்து தயங்க மாட்டாங்க. அந்த வகையில் தாங்க மேசராசி அன்பர்களுடைய குணம் காணப்படும். நேரத்தினுடைய அருமையை வந்து உணர்ந்தவங்க. காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தாங்க இழந்த நேரத்தை மட்டும் நம்மளால் எப்போதுமே மீட்டெடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நேரத்தையும் சரியான வழியில் செலவீடு செய்யக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களானது இந்த மாதத்தில் உண்டாகுங்க. அதாவது உங்களுடைய நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த டைமில் கொஞ்சம் அதிகரிக்கும். புதுசாக யாராவது உங்களுக்கு நண்பர்களானவங்க சேருவாங்க. திறமையாக எல்லா விஷயத்தையுமே சமாளிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும். மேலும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் திட்டமிட்டபடியே கண்டிப்பாக நடக்குங்க. பொருள்கள் அனைத்தும் வரவுகளை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள்ளேயே அடங்கியிருக்கும். மேலும் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசி அன்பர்களே நிறைய மேன்மையை வந்து பார்ப்பீங்க. வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமான காலகட்டம். அதாவது வியாபார ரீதியாக அப்படின்னா நிறைய போட்டிகள் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட போட்டிகளில் சாதகமான பலன்கள் எல்லாம் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வாடிக்கையாளர்களை மட்டும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து நடந்துக்கோங்க. அவங்க கிட்ட கடுமையாக வந்து பேச வேண்டாம். இதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த மே மாதம் கண்டிப்பாக முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள் கூட இந்த டைம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றங்களானது ஏற்படும். கணவன் மனைவியினுடைய உறவு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதாவது குடும்பத்தில் மதிப்பு மரியாதை போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். சொல்லப்போனால் தெய்வ நம்பிக்கை இந்த மாதத்தில் உங்களுக்கு கூடி காணப்படும். உறவுகள் அனைத்தும் மகிழ்ச்சிகரமாகவே இருக்குங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை போன்றவை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நண்பர்கள் மூலமாக நிறைய உதவி கிடைக்கும். நீங்கள் கேட்ட நேரத்துக்கு கேட்ட இடத்துலேருந்து உதவி கிடைக்கிது அப்படின்னாலே நமக்கு வந்து சந்தோஷந்தாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு இந்த மே மாதம் வந்து கிடைக்கும். பிள்ளைகளுடைய உடல் நலன்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதே நேரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் திறமையாக நீங்கள் எல்லா விஷயத்தையுமே சமாளிப்பீங்க. சொல்லப்போனால் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான முடிவுகளையே வந்து பெற்றுக் கொடுக்குங்க. இழுபறியாக இருந்து வந்த காரியங்களில் கூட எதிர்பாராத திருப்பத்தை வந்து இந்த டைம் வந்து பார்ப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களே அப்படி அந்த விஷயங்கள் கூட இந்த டைம் உங்களுக்கு நடக்குங்க. அதுவே உங்களுடைய மனதிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்களுக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் இந்த டைம் கிடைக்கும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்குமே உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது இது வரைக்கும் எவ்வளவோ போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க, கடுமையாக உழைச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு நாள் கூட அதற்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஆனால் இந்த மே மாதம் நிச்சயமாக நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் விருது வாங்குவீங்க. அதனால் கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய உழைப்பை வந்து கொடுத்துட்டே இருங்க. தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கரெக்டான டைமிங்கில் கிடைச்சிடுங்க. கடன் தொல்லை அப்படிங்கிறது படிப்படியாகவே குறைய ஆரம்பிக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய போட்டிகளானது இருந்திருக்கலாம். ஆனால் தற்போது, அதாவது மே மாதத்திற்கு பிறகு அத்தனை விதமான போட்டிகளும் உங்களுக்கு விலகி போகும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அதற்கு நீங்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்குங்க. மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் கூட நீங்கி ஒற்றுமையானது தற்போது அதிகரிக்கும். மேலும் எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாக நிறைய நல்ல பலன்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். மாணவர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் தேர்வுகளை பற்றிய பயம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நீங்கி போகும். சொல்லப்போனால் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே காணப்படுது. இது வரைக்குமே நம்ம பார்த்தது எல்லாமே ராசியை பொறுத்து என்னென்ன கிரக அமைப்புகள் மாற்றங்களை பொறுத்து அடையக்கூடிய பலன்கள். ஆனால் இனி பார்க்கக்கூடியது நட்சத்திரங்களை பொறுத்து அமையக்கூடிய பலன்கள். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது மே மாதம் கொடுத்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றக்கூடிய மாதம். நல்ல மதிப்புகளை எல்லாம் பெறுவீங்க. மேலும் பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. மேலும் உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு டென்ஷன்களானது அப்பப்போ ஏற்படலாம். அதனால் உங்களுடைய உடல் சோர்வுகளை வந்து அடையும். ஆனாலுமே கூட நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சாதகமான பலன்கள் வந்து பெற்றுக் கொடுக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் அவங்களால நிறைய நன்மைகள், வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் போன்றவை எல்லாம் குறையும். வழக்கு விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பரணி நட்சத்திரத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாங்க. அதாவது குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட தற்போது சரியாகி போகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து போவதன் மூலமாக நிறைய நல்ல பலன்களை வந்து பார்க்கலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய முயற்சி செய்வீங்க. அதே நேரம் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கும். எடுத்த காரியங்களை அனைத்தும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சுக்கு நிறைய வெற்றிகளானது கிடைக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை நல்லா படித்து மற்றவங்களுடைய மதிப்புக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. இந்த மாதம் திறமையான செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிக்கு உதவியாக இருக்கும். போட்டிகளும் குறைந்து போகும்.
என்னதான் நிறைய மாற்றங்களை மேஷம் ராசி அன்பர்கள் சந்தித்தாலுமே கூட சின்ன சின்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்துக்கணும். அது போல் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில தேவையில்லாத சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போகும். அந்த வகையில் மேசம் ராசி அன்பர்கள் மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். கூடவே வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதத்தை பெற்று வந்தீங்க அப்படின்னா எல்லா விதமான காரியங்களிலும் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். செய்தொழிலானது சிறந்து காணப்படும். இந்த மே மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 23, 24, 25 இந்த தினங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமான விஷயங்களுக்கு எதற்காகவும் இந்த டைமிங்கில் முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.